சவுதி அரேபியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில விமான சேவை வரப்போகுது. அது என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சவுதி அரேபியாவை தலையிடமாக கொண்டு செயல்படும் பட்ஜெட் விமான நிறுவனம் தான் flyadeal. இந்த நிறுவனம் தான் இந்தியாவிற்கு விமான சேவையை செயல்படுத்த போகுது. அதுவும் 12 மாசத்துல. இந்த நிறுவனம் ஜித்தா, ரியாத், தம்மம் ஆகிய இடங்களிலிருந்து சுமார் 30 இடங்களை உள்ளடக்கிய உள்நாட்டு மற்றும் சர்வதேச சேவைகளை ஏற்கனவே வழங்கிட்டு வராங்க. இப்போ இந்தியா, சீனா, தென்கிழக்கு ஆசியான்னு அவங்களோட சேவையை விரிவுபடுத்த போறாங்க. அதோட ஒரு பகுதியாக தான் 12 மாதத்துல இந்தியாவுக்கு விமான சேவை இயக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் flyadeal ஏற்கனவே சவுதியாவோட குறியீடு பகிர்ந்துள்ளதால ரியாத் மற்றும் ஜித்தாவில் உள்ள சவுதியாவின் மையங்களை இணைப்பதாகவும், இதனால இந்திய துணைக்கண்டத்தில் இருந்து பறக்கும் பயணிகளை சவுதியா ஏர்லைன்ஸின் ஐரோப்பிய வழித்தடங்களுடன் இணைக்க முடியும்னு சொல்றாங்க. கடந்த மே மாதம் flyadeal தனது மிகப்பெரிய ஆர்டரை 51 ஏர்பஸ் A320 விமானங்களுக்கு வழங்கியது. மேலும் 12 A320 Neos உட்பட 2030ஆம் ஆண்டுக்குள் 100 விமானங்களை எட்ட திட்டமிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.